வணக்கம் விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் சேலம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். வாங்க உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இது வந்து மாடு வந்து நான் ரெண்டு மாடு வாங்கினேங்க. ஒரு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன புள்ளியாக மேலே போட்டுருச்சு. வந்து என்னான்னு கூப்பிட்டு கே டாக்டர் கூப்பிட்டு கேட்கும்போது ஒரு கால் மட்டும் வீங்கிருந்துச்சி. என்னான்னு கேட்கும்போது இது வந்து அம்மா வாத்துருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு சூடு அதிகம், குளிர் அதிகமானது, சூடு அதிகமானது என்ன ஆகுதுன்னா மாடுங்க உடம்புல இருக்கிற கீட்டு எல்லாம் தூக்கி விடும்.
ம்.
பார்த்தீங்கன்னா எந்த மா மழையிலையும் வெயில்லையும் மாடு பார்த்தீங்கன்னா இருக்குங்க.
ம்.
அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலை தான் அந்த சூடு தூக்கி விடும். இந்த சூடுங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஒவ்வொரு மாட்டு தாங்கி கூட மா தாங்கி கூடிய மாட்டுங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் இருக்கும். தாங்க முடியாத மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன புண்ணு இதெல்லாம் ஆகிடுங்க. நம்ம குணப்படுத்துறதுல பயங்கரமாக இருக்கும். காலையில் இந்த மாதிரி வந்து மாட்டுக்கு இந்த மாதிரி நோய் வந்ததுன்னு தெரிஞ்சிருந்தால், அம்மா வார்த்தைன்னு தெரிஞ்சிருந்தாவே காலையில் எழுந்திரிச்சி நம்ம கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கொளிஞ்சி பழம் நிறையா இருக்குங்க. அந்த மாதிரி டாக்டர் வந்து நான் இந்த வந்து ஊசி அணிஞ்சு நீங்கள் வந்து ஊசியெல்லாம் அணிஞ்சு கூட பயன் கிடையாது, இது வந்து இயற்கை மட்டும்தான் காப்பாற்றக்கூடிய விஷயம்னு சொல்லியிருக்கிறாருங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கொளிஞ்சி பழம் ஒவ்வொன்றுமே வந்து பிச்சுக்கிட்டு வந்து டாக்டர் கொடுத்த மருத்துவ மாத்திரை மாத்திரை எடுத்து அரை அரை மாத்திரை டெய்லியும் போட்டு வந்துட்டுருக்குறேங்க. டாக்டர் வந்து ஊசி டெய்லி மூணு ஊசி போட்டு போயிட்டுருக்கிறாருங்க. போட்டு போயிட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு மாடு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. மாடு வந்து இன்னும் முழுசாக குணமடையுதுங்க. இந்த பார்த்தீங்கன்னா இந்த கால் பார்த்தீங்கன்னா அப்படியே நாம் எப்படி பிள்ளைகள் நாம் தூக்கி காட்டுறோமோ அதே மாதிரியே இருக்குங்க. அதே நல்லா இருக்கிற நிலமையில நாம் இந்த காலையும் பிடிக்க முடியாதுங்க. பார்த்தீங்கன்னா டக்குன்னு உதைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாடு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் அதுக்கு வலி தாங்க முடியாத சூழ்நிலையில் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு இதை நம்மளுக்கு கொடுக்குது. இந்த வலியை புரிஞ்சு நாம் ஒவ்வொருத்தரும் நாம் வந்து மாட்டுங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்க. வாஜியில் வாயில்லா ஜீவனங்கள் வந்து நம்மளை வந்து நாம் வந்து அது நம்மளை பார்த்துக்குது நல்லா. நாம் வந்து விவசாயத்துக்கு வந்து நம்ம கடுமையாக எவ்வளவோ உழைக்குது. நாம் வந்து இதுக்கு வந்து ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாய்ச்சி நாம் உழைக்கணும். அதனால தான் அந்த மாட்டுக்கு வந்து நாங்கள் வந்து குணப்படுத்திகிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்து மக்களே இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து மாடை வந்து இதாக விட்றாதீங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக அது வந்து நல்லா வந்து மாடுன்னா வந்து ஒரு வந்து நம்மளுக்கு தெய்வம் மாதிரி அதை வந்து நீங்கள் குணப்படுத்த வழியை பாருங்கள். இது வந்து இயற்கையாக நல்லா வேண்டிய விஷயம். இந்த ஒரு அம்மாங்கிறது வந்து இயற்கையாக நல்லா வேண்டிய விஷயம். இது வந்து டாக்டர் அணிஞ்சாவா டாக்டர் அணிஞ்சு ஊசியும் போடலாம். இருந்தாலும் வந்து நாமளும் கிராமத்து வைத்தியமும் பார்க்கணும். அம்மாங்கிறது வந்து நம்ம வந்து ஒரு தாயோடைய இது தான். அது வந்து நாமளாக பார்த்து அதை நம்ம சரி பண்ணணும். மக்களை இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். வந்து ஒவ்வொரு மாடியும் நல்லபடியாக நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். ரொம்ப thanks.